தங்க வளையல். இது ஒரு குடும்ப கதை. அன்று சனிக்கிழமை அலுவலக கணினி திரையில் 5 மணிக்கான குறுஞ்செய்தி எட்டி பார்த்தது. அதனை பார்த்தவுடன் மீண்டும் ஒரு முறை சரி என தெரிந்து கொள்ள தனது வாட்சை நிமிர்த்தி பார்த்தேன். அதுவும் 5ஐ கடந்துதான் ஓடிக்கொண்டிருந்தது. எனது அலுவலக இருக்கை உள் நுழைந்தவுடன் மூன்றாவது நபராக இருப்பேன். மேஜை முழுவதும் கோப்புகளாலும் வண்ண பேனாக்களாலும் சிதறி கிடக்கும். தனியார் நிறுவனம் என்பதால் நிறுவனத்தின் பெயர் பலகை மேஜையின் ஓரத்தில் அச்சாக பதிக்கப்பட்டிருக்கும். மதியம் மனைவி கொடுத்த டிஃபன் பாக்ஸை கூட இரண்டாவது பிரிக்கப்பட்டு காய வைக்கப்பட்டிருந்தது. நிமிர்ந்து பார்த்தேன். ஒவ்வொருவராக கணினியின் மின் இணைப்பு சுவிட்சை அணைக்கும் சத்தமும் நாற்காலி நகரும் சத்தமும் உரையாடல் சத்தமும் ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருந்தன. என் அருகில் இருந்த நண்பர், கிளம்பலாமா என்று கேட்டார். நானும் அதற்கு தயாராக தான் இருந்தேன். சனிக்கிழமை என்பதால் யாரும் அதிக நேரம் வேலை செய்வதில்லை. 5 மணி தாண்டியது என்றால் எல்லோரும் கிளம்பி விடுவார்கள். அதுதான் அலுவலக நடைமுறையும் கூட. அந்த வரிசையில் நானும் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே அலைபேசியை எடுத்து துரை என பெயர் கொண்ட அந்த முதல் எண்ணை தொடர்பு கொண்டேன். முதல் முறை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் அழைப்பை எடுக்கவே இல்லை. சரி, ஏதோ வேலையில் இருப்பார் போல என்று மனதை தேற்றிக்கொண்டு நானும் அலுவலகத்தில் இருந்து வெளியே செல்ல நடந்தேன். செல்லும் வழியில் என் அலுவலக நீண்ட நாள் நண்பன் ஒருவன் கண்ணில் பட்டான். அவனிடம் கேட்கலாமா? அவனிடம் இதுவரை கேட்டதில்லை. எப்படி கேட்பது? சரி விடு, பார்த்துக்கலாம் என்று பைக் பார்க்கிங் நோக்கி நகர ஆரம்பித்தேன். பைக்கில் உட்கார்ந்தபடியே ஏதோ ஒன்று சிந்தித்து கொண்டு மீண்டும் அலைபேசி எடுத்து துரை என்ற எண்ணிற்கு அழைப்பு கொடுத்தேன். கடைசி அழைப்பு ஒலியில் எடுக்கப்பட்டு, ஹலோ அண்ணா, காசு கேட்டிருந்தேன், நீங்கள் இன்னைக்கு தரேன்னு சொன்னீங்க என்று இழுத்து முடித்து விட்டேன். டேய் ஆமாண்டா, மறந்துட்டேன். இப்போ தான் ஒரு அர்ஜென்ட் விஷயமா வெளியே போனேன். இருந்த காசு அப்படியே செலவாயிடுச்சு. நாளைக்கு தரட்டுமா? இல்லைண்ணா, இன்னைக்கு கிடச்சா நல்லாயிருக்கும். நாளைக்கு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணும், அங்கே தான் கொடுக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முக்கியமான சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன், போயாகணும், அதான். சரிடா, நான் பார்த்துட்டு உனக்கு நைட்டு போல் கால் பண்ணி சொல்கிறேன்டா. அவரிடம் எதிர்பார்த்த கடைசி நம்பிக்கையும் செல்ஃபோன் அழைப்பிலேயே முடிந்துவிட்டது. அலுவலகத்திலேயே என்னோடு பழகும் ஒரு மேலதிகாரி துரை, அதிகமான சம்பளம், வசதியான வாழ்க்கை என்பது பார்வையிலேயே தெரியும். எப்போதும் அவர் உதவி செய்வார். ஆனால் இன்று என்னவோ என்ன செய்வது என்றே தெரியாமல் இருசக்கர வாகனத்தை ஆன் செய்து மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தேன். கையில் இருந்த 500 ரூபாயில் 100 ரூபாய்க்கு மனைவி வாங்கச் சொன்ன மளிகை சாமானுக்கு சரியாக இருந்தது. இன்னும் மாதத்தில் கடைசி 7 நாட்கள் கடப்பதை நினைத்தால் தொண்டையில் உமிழ்நீர் இன்னும் ஒரு முறை விழுங்கி பார்த்தேன். திடீரென்று நினைவு வந்தது போல் பைக்கில் பெட்ரோல் இருக்கிறதா என்று திறந்து பார்த்தேன். அது ஏதோ கப்பல் தரை தட்டி நிற்பது போல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நின்றுவிடும் அளவிற்கு ஒரு சில துளிகள் மின்னியது. வருத்தத்திலேயே பெட்ரோல் பங்கை நோக்கி நடந்தேன். 50 ரூபாய்க்கு பெட்ரோல் இட்டுக்கொண்டு மனைவி வாங்கச் சொன்ன அனைத்தையும் வாங்கிவிட்டேனா என்ற சிந்தனையில் வீட்டை நோக்கி நகர்ந்தேன்.
மனைவிக்கு என்ன பதில்? நாளை நிகழ்ச்சிக்கு செல்லாமலும் இருக்க முடியாது. சொந்தக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்வது? நிகழ்ச்சியோ மனைவியின் குடும்பத்தில் முக்கியமான நிகழ்ச்சி. அவளின் தங்கைக்கு திருமணம். குறைந்தது 10,000த்திற்கு மேலேயாவது மொய் வைத்தே ஆக வேண்டும். என்ன செய்வது என்று தெரியாமலேயே நகர்ந்து கொண்டிருந்தேன். வைக்கவில்லை என்றால் மனைவியை கூட சமாளித்து நிலையை புரிந்து கொள்வாள். ஒரு வகையில் அவள் கூட எதிர்பார்க்கத்தானே செய்வாள். இருந்தாலும் மாமியார் மாமனாரை நினைக்கும் பொழுது சரி, நாளை வரை நேரம் இருக்குதே, பார்த்து கொள்ளலாம் என்று நகர்ந்தது அந்த நிமிடங்கள். வீட்டில் நுழைந்தவுடன் மனைவி தன் கையில் இருந்த பையை வாங்கியவுடன் ஆரம்பித்தாள். அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்கிறாங்க, நைட்டே முடிஞ்சால் வந்தாலும் சரி என்று தான் சொன்னாங்க. நான் தான் காலையில் வந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவள் சொல்லிய ஒரு சில வார்த்தைகள் தான் என் மூளையை கசக்கியது. மற்ற வார்த்தைகள் எல்லாமே என் காதோடு விட்டுவிட்டேன். எல்லாவற்றிற்கும் சரிபார்க்கலாம் என நினைத்து கொண்டு கடந்தேன். அவளும் வழக்கம் போல் சொல்வது போல, இன்னைக்கு நான் சொன்னதை மறந்துட்டீங்களா என்று அவள் குரல் முணுமுணுத்தது. சரி, நான் அப்புறம் போகும்போது வாங்கித்தரேன் என்று அவளை சமாளித்து முடித்து விட்டேன். வீட்டின் நடுவின் ஓரத்தில் உள்ள ஒரு சோஃபாவில் எதையோ ஒன்றை யோசித்தவாறு அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். ஆவி பறக்கும் தேநீருடன் என் அருகில் வந்து அமர்ந்தாள். எப்போதும் வந்தவுடன் செல்பேசி எடுத்துக்கொண்டு எதையோ ஒரு காணொலியை பார்த்து சிரித்து கொண்டிருக்கும் நான் அன்று அமைதியாக இருந்ததை பற்றி என் மனைவி நிச்சயம் யோசித்திருப்பாள். வழக்கம் போல கேட்கும் கேள்வி அன்று பாவமாக கேட்டாள். இன்னைக்கு அலுவலகத்தில் என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? அமைதியாக இருக்கீங்க என்று நக்கல் சிரிப்புடன் அவை கேட்டவுடன் நானும் அவளை பார்த்து சிறிய புன்னகையுடன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை என்று முடித்து கொண்டேன். அவள் இரு கால்களையும் தனது மடியில் வைத்து ஒவ்வொரு விரலாக இழுத்து விட்டேன். பின்பு எப்படி இருந்தாலும் அவளுக்கு தெரியும். இருந்தாலும் நானே சொல்வது தானே மரியாதை. என் மனைவியிடம் சொல்வதில் எனக்கென்ன மான பிரச்சனை? துரா அண்ணங்கிட்ட 10,000 ரூபாய் கடன் கேட்டிருந்தேன். அவர் கடைசி நேரத்தில் கை விரிச்சிட்டாரு. வேற யார்கிட்டையும் நான் கேட்டதில்லை. என்ன செய்யணும்னு தெரில. நாளைக்கு உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு எப்படி வெறுங்கையோட போகிறது என்றவாறு தூங்கிக் கொண்டிருந்த அலைபேசிக்கு விழிப்பு கொடுத்தேன். அவளும் அமைதியாக என் மடியின் மீது வைத்திருந்த கால்களை மெதுவாக நழுவி எழுந்து சென்று விட்டாள். கையில் இருந்த டீயை குடிக்கவே மனம் இல்லாமல் கையிலேயே பிடித்து கொண்டிருந்தேன். மௌனத்தின் வலி பெரியதாக இருந்தாலும் எதிரே இருப்பவர்களுக்கு புரிவதே இல்லை. வழக்கமான இரவு உணவிற்கு தயாராக சமையல் அறையில் தவம் இருந்தாள். அணைக்கப்பட்ட டிவியும் பயன்படுத்தாத செல்போனும் ஆங்காங்கே அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. தன் தாய் வீட்டிற்கு போகாமல் இருக்க எந்த பெண்ணுக்குத்தான் மனம் இல்லாமல் இருக்கும்? நானே கேட்டேன் சற்று நீண்ட அமைதிக்கு பிறகு. நீ வேணும்னா ராத்திரியே அம்மா வீட்டுக்கு போயிடு, நான் காலையில் வந்து திருமணத்தில் கலந்துக்கிறேன். அவளும் இரவு சாப்பாட்டை சீக்கிரமாக முடித்துவிட்டு கிளம்பினாள். அவளுடைய திருமண ஆடை அனைத்தையும் ஒரு பையில் போட்டுக்கொண்டு ரெடியாக இருந்தாள். என்னுடைய துணிகள் எல்லாவற்றையும் கட்டில் மேலே எடுத்து சரியாக வைத்துவிட்டு சென்றாள். அவளை கொண்டு அம்மா வீட்டில் விட்டுவிட்டு வரும் வரை மௌனம் மட்டுமே துணை இருந்தது.
எப்படியாவது பணத்தை தயார் செய்து விடவும் என்று அவளை சொல்லிவிட்டு சென்றது போல இருந்தது அந்த மௌனம். அந்த மௌனத்தை கலைத்து காலையில் சீக்கிரம் வந்துருங்க என்று நடையை கட்டினாள். இருந்தும் அதே எண்ணம் மட்டும் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இரவில் என்னை அறியாமல் கண் தூங்கிவிட்டது. காலை எழுந்தவுடன் முதல் அலைபேசி குரல் அலாரம் போல் அவள் குரலாகவே இருந்தது. என்னங்க எழுந்துட்டீங்களா? நான் ரெடியாகி மண்டபத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சீக்கிரம் வந்துருங்க. ம் சரிம்மா என்று முடிக்கப்பட்டது அந்த அழைப்பு. எனது அலைபேசி எடுத்து பார்த்தேன். துரை அண்ணன் 5000 ரூபாய் அனுப்பியிருந்தார். அவருக்கு குறுஞ்செய்தி வழியாக நன்றியை தெரிவித்துவிட்டு சிறிய உற்சாகத்துடன் கிளம்பிச் சென்றேன். மனைவியின் அழைப்பு என்னை அவசரப்பட வைத்தது. நானும் அவசர அவசரமாக திருமண வீட்டிற்கு செல்லும் வழியில் ஏடிஎம் வழியாக பணத்தை எடுத்துக்கொண்டு செல்லலாம் என ஏடிஎம்மில் சென்று பணத்தை எடுத்து பேக்கெட்டில் வைக்கும்போதுதான் தெரிந்தது, என் பேக்கெட்டில் ஏற்கனவே ஒரு பொருள் இருக்கிறது. கைவிட்டு எடுத்து பார்த்தேன். அது என் மனைவியின் தங்க வளையல். திருமண வீட்டிற்கு சென்ற கையோடு சிறிய புன்னகையுடன் மறக்காமல் வாங்கிய மல்லிகை பூவும் வளையலும் அவளுக்கு அணிவித்தேன். மனம் மாறாத காதல் வாசனை மல்லிகையுடன் மணந்தது அந்த திருமண விழாவில்.